தொடர் வகுப்பில் ஆரம்பம் ஒரு கேள்வியை கேட்கலாம் நினைக்கிறேன். இருக்கிற சின்னாக்கள் கடைசியாக நாம் அங்கே அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் எந்த திருநாமத்தை படிச்சோம்? கடைசியாக நான் நினைக்கிறேன் இரண்டு வாரங்களுக்கு முதல் நடந்த வகுப்பு இறுதியாக நாங்கள் அல்லாஹ்வோட திருநாமங்கள் ஒன்று படித்தோம். அது எந்த திருநாமம்? எழுப்பி சொல்லலாம். சொன்ன சரியா சொல்லுங்க. ரஹ்மான். சரி, அவருக்குரிய பரிசு இன்ஷா அல்லாஹ் கடைசியில் கொடுப்போம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருப்பது ரஹீம். இப்போ கடந்த வாரம் கடந்த வகுப்பில் நாங்கள் ரஹ்மான் என்ற அந்த திருநாமத்தையும் அதனுடைய கருத்து, அதில் வேண்டியிருக்கிற சுருக்கமான சில செய்திகளையும் பார்த்தோம். இன்றைய தினம் நாங்கள் ரஹீம். இந்த ரஹ்மான் ரஹீம் என்று சொல்வது நாங்கள் நாளாந்தம் மொழிகிற இரண்டு வார்த்தைகள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நாங்கள் நாளாந்தம் ஒரு நாளைக்கு பல தடவைகள், அதை எத்தனை தடவை சொல்லலாம், அந்த அளவுக்கு நாங்கள் நாளாந்தம் மொழிகிற இரண்டு உன்னதமான வார்த்தைகள். இந்த இரண்டு வார்த்தைகளுடைய ஒரு ஆழ அகலங்கள் புரியாவிட்டாலும் மேலோட்டமாகவாவது அந்த வார்த்தைகளை சொல்லுகிற பொழுது என்னுடைய உணர்வுகளை தூய்மைப்படுத்திக் கொள்ளுகிற அளவுக்கு சரி நாங்கள் என்ன செய்வோம், இந்த நாமங்களை பற்றிய ஒரு புரிதல் நம்மிடம் இருக்கும். இந்த ரஹீம் ரஹ்மான் இந்த ரெண்டுமே ரஹ்மா என்ற சொல்லிலிருந்து எடுக்கப்பட்டவைகள். அரபனுடைய ரஹ்மா என்ற சொல்லிலிருந்து பிரிந்து வந்தவைகள் தான் ரஹ்மான் ரஹீம் என்ற இந்த இரண்டு சொற்கள். ஆனால் ரஹ்மான் என்ற வார்த்தைக்கும் ரஹீம் என்ற வார்த்தைக்கும் நிறைய பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இந்த ரஹ்மான் என்பது அல்லாஹ்வுடைய அந்த அளவில்லா கருணையை குறிக்கும். ரஹ்மான் என்ற வார்த்தை அது அல்லாஹ்வுடைய அத்துணை படைப்பினங்கள் மீதும் அல்லாஹ் வைத்திருக்கிற அந்த கருணையை, ரஹ்மத்தை குறிக்கும். அத்துணை படைப்புகள் மீது. இதில் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள், மறுப்பவர்கள், புறக்கணிப்பவர்கள், இறைவன் இல்லை என்று சொல்பவர்கள் என்று அவனுடைய படைப்பு என்று இருக்கிற அத்துணையும் இந்த ரஹ்மான் என்ற வார்த்தை உள்ளடக்கிக் கொள்ளும். அந்த ரஹீம் என்ற வார்த்தையை சொல்கிற பொழுது ஹாசுன், அது குறிப்பானது, விசேடமானது, பில் முஃமினீன், அல்லாஹ்வை உண்மைக்குண்மையாக விசுவாசித்த விசுவாசிகளுக்கு விசேடமானது. இந்த ரஹீம் என்று சொல்றது அல்லாஹ் அவனை விசுவாசித்து அவனுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய ஏவல் விலக்கல்களை தன்னுடைய வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்டு வாழுகிற மக்களுக்கென்று இறைவன் விசேடமாக சொல்லுகிற காட்டுகிற அந்த ரஹ்மத்துக்கு தான், கருணைக்கு தான் ரஹீம் என்று நாங்கள் சொல்லுவோம். அந்த ரஹ்மான் என்று மொழிகிற பொழுது எங்களுக்கு ஒரு உணர்வு வரும். நான் என்னதான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்திருந்தாலும் அல்லாஹ் என்னை இதுவரைக்கும் விட்டு வைத்திருக்கிறான் என்றால் அவன் ரஹ்மான். நான் பிழையான வருமானங்களை ஈட்டுகிறேன், ஆனால் இத்துணைக்கும் என்னுடைய வருமா வியாபாரம் லாபமாக இருக்கிறது, அவன் ரஹ்மான். என்னுடைய வீட்டில் தொழுகை கிடையாது, இபாதத்துக்கள் கிடையாது, அல்லாஹ்வை புறக்கணிக்கக்கூடிய நிறைய செயல் செயல்கள் நடந்தும் இன்னும் என்னுடைய வீட்டு அருள் நிறைந்ததாக இருக்கிறது என்றால் அவன் ரஹ்மான். அவனுடைய அத்துணை படைப்பினங்கள் மீதும் அவன் வைத்திருக்கிற அந்த ரஹ்மத்துடைய வெளிப்பாடுகள், என்னுடைய உணர்வுகளால், சிந்தனையால், என்னுடைய ஆரோக்கியத்தால், எனக்கு கிடைத்த அதிகாரத்தால் என்று அத்துணை வழிகளிலும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதை தனி மனிதன் அடிப்படையிலும் கூட்டாகவும் மிக பெரும் விழாக்களாகவும் கொண்டாடுகிற பொழுது அல்லாஹ் என்னை விட்டு வைத்திருக்கிறான் என்றால் அது என் மீது கொண்ட ரஹ்மான் என்ற அவனுடைய நாமத்தின் வெளிப்பாடுதான் இன்று வரைக்கும் அல்லாஹ் எங்களை விட்டு வைத்திருக்கிறான். இதே நேரம் இந்த உலகத்தில் தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால், தன்னுடைய உள்ளம் ஆசை கொண்டாலும் அந்த விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் தன்னுடைய பிள்ளைகள், மனைவி, குடும்பம், சமூகம் உடைய அத்துணை புறக்கணிப்புகளுக்கும் உள்ளாகி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டே வாழ வேண்டும் என்று சிரமத்தோடு சிரத்தையோடு வாழ்கிற மக்களுக்கு ஒரு விசேடமான ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா? அதுதான் அல்லாஹ் ரஹீம் பில் முஃமினீன். அல்லாஹ்வுடைய அருள்மறை சொல்கிறது, வகான பில் முஃமினீன ரஹீமா, அவன் முஃமின்களுக்கு ரஹீமாக இருக்கிறான். இந்த உலகத்தில் அவ்வளவு சிரமங்களை பட்டும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வாழ வேண்டும் என்ற எத்தனையோ புறக்கணிப்புகள், எத்தனையோ அடி உதை, எத்தனையோ அல்லாஹ்வுடைய அவமானங்களை எல்லாம் தாங்கி அல்லாஹ்வுக்கு மட்டும் கட்டுப்பட்டு ஆசையோடு அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தில் மன்னிப்பில் ஆசை வைத்து வாழுகிறார்களே, அந்த மக்களுக்கு அல்லாஹ் ரஹீம், நிகரில்லா கருணையாளன். அந்த ரஹீம் என்பது மறுமையில் விசேடமாக கொடுக்கப்படுகிற இறை விசுவாசிகளுக்கு காட்டப்படுகிற கருணை என்றும் சொல்லுகிறார்கள் அறிஞர்கள். அன்புக்குரியவர்களே, இந்த ரஹ்மான் இந்த ரஹீம் ரெண்டையும் நாங்கள் பிரித்து பார்க்கிற பொழுது இந்த ரஹ்மான் என்று சொல்லுவது சிஃபத், அல்லாஹ்வுடைய அந்த தாத், அவனை பற்றி சொல்லுகிற ஒரு பண்பாக இது ரஹ்மான் என்பது சொல்லப்படுகிறது. இந்த ரஹீம் என்று சொல்றது அவனுடைய செயல் தொடர்பான ஒரு சிஃபத்தாக வருகிறது. சிஃபத்து ஃபிஅல், ஒரு செயல், அல்லாஹ்வுடைய செயலுடைய ஒரு சிஃபத்தாக வருகிறது. இதனாலதான் அதை பிரித்து பார்க்கறதுக்கு யாரும் ஒரு மனிதன் ரஹீம், ரஜுலுன் ரஹீமுன், ஒரு மனிதன் கருணையானன்னு சொல்லுவோம். ரஹ்மான் யாருக்கும் பாவிக்கிறது. உலகத்துல அரபு மொழியில அவர் கருணையான மனிதன்றதுக்கு அவர் ரஹ்மான் என்ற சொற்பிரயோகம் எங்கும் பாவிப்பது கிடையாது, ரஹீம் தான் சொல்லுவாங்க. இப்ப இந்த ரஹீம் என்பதை அல்லாஹ் தஆலா சில போது சில நிபந்தனையோடு எங்களுக்கு வைத்திருக்கிறான், சில நிபந்தனையோடு எங்களுக்கு வைத்திருக்கிறான். இதை ஹதீதுகளை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், லா யர்ஹமுல்லாஹு மன் லா யர்ஹம்.
இந்த இரக்கம் காட்டாதவர்களுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். அல்லாஹ்வுடைய ஒரு பண்பு சார்ந்த ஒரு வர்ணனை ரஹீம் என்று சொல்றது. இந்த பண்புல அல்லாஹ் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத் எங்களுக்கு கிடைக்க ரஹீமாக அல்லாஹ் எங்கள் மீது இருக்க வேண்டும் என்றால் நாங்க ஏனைய அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் மீது ரஹீமாக இருக்கணும், அன்பு காட்டுகிற மக்களாக இருக்கணும். மனைவியின் மீது, பிள்ளையின் மீது, பெற்றோரின் மீது, முஸ்லீமான எங்களுடைய ஈமானிய உறவுகள் மீது, மனித சமூகத்தின் மீது, அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஏனைய ஜீவராசிகள் மீது கருணை உள்ளவர்களாக இருக்கணும். எங்களுடைய சூழலின் மீது, மனிதன் வாழுகிற இந்த சூழலின் மீது கருணை காட்டுகிற ஒரு ஜீவகாருண்யம் கொண்டவனாக இவன் இருக்கிற பொழுதுதான் அல்லாஹ் அவனுக்கு கருணை காட்டுகிறான். இந்த கருணை எப்படியெல்லாம் அல்லாஹ் காட்டுகிறான் என்பதை பாருங்கள். எங்கள் எல்லோருக்கும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண், அவர் விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண். ஆனால் ஒரு தாகத்து தாகத்தில் தன்னுடைய கடைசி நிலையை எண்ணிக்கொண்டிருப்பது போல் ஒரு தாகத்தோடு இருக்கிற ஒரு நாய்க்கு அவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய பாதனை மூலம் நீர் புகட்டுகிறார். இந்த தன்னுடைய பிற படைப்பின் மீது அவர் காட்டிய அந்த கருணை, அல்லாஹ் அந்த பெண்ணுக்கு ரஹீமாகிறான், அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான். ஏனைய படைப்பினங்கள் மீது மீது காட்டுகிற கருணை, எவன் எக்கேடு கட்டு போனாலும் பிரச்சனை கிடையாது, நான் தாம்பிகமா வாழ்ந்தால் போதும், என்னுடைய சுகபோகம், என்னுடைய பிள்ளை, என்னுடைய குடும்பத்திற்கு நான் எல்லாம் உயர்ரகமாக செய்திருக்கிறேன் என்று அந்த தன்னிறைவோடு வாழ்கிறான். அயலவன் பசித்து கிடக்கிறான், புசிப்பதற்கு அற்று கிடக்கிறான், உடுத்துவதற்கு உடைத்து கிடக்கிறான், கஷ்டப்படுகிறான், துன்பப்படுகிறான், இன்னல் படுகிறான். இதை பற்றி எந்த சிந்தனையும் கிடையாது. இப்படியான ஒரு மனிதனாக இருந்தால் நாங்கள் எங்கனம் இந்த ரஹீம் என்ற அல்லாஹ்வுடைய அந்த விசேடமான அந்த கருணைக்கு எங்களை தகுதியாக மாற்றிக்கொள்வது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லுகிற மல்லா யர்ஹம் வலா யுர்ஹம், யார் இரக்கம் காட்டவில்லையோ அவன் இரக்கம் காட்டப்பட மாட்டான். வந்த செய்தி இந்த ரஹ்மான் என்ற அந்த பண்புகளிலிருந்து இறைவன் மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பண்புதான் எல்லா உயிரினங்கள் மீதும் கருணை உள்ள மனிதனாக இருப்பது. அவனுடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு கஷ்டப்படுகிறது என்றால், துன்பப்படுகிறது என்றால் இவன் வருந்துவான். தன்னுடைய அந்த அன்பின் வெளிப்பாடு எதையோ அதற்கு செய்ய வேண்டும் என்று துடிக்கிற அந்த மனநிலை இருக்கிறதே, இது அல்லாஹ்வுடைய அந்த ரஹீம் உடைய அந்த விசேடத்துவ பண்பிற்கு எங்களையும் தகுதியானவர்களாக மாற்றக்கூடியது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்கிறார். குர்ஆன்ல இந்த பண்பு ஒரு சில இடங்கள்ல வருகிறது. ஃபல்லாஹு கைருன் ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ரஹீமீன். இந்த பண்பை பற்றி அல்லாஹ்வுடைய அருள்மறை சொல்கிற பொழுது ஃபிரௌன் கேட்கிறான், நான் உங்களுக்கு அனுமதி வழங்குவதற்கு முன்னால் நீங்க ஈமான் கொண்டீங்களா? அந்த தொடர் வசனத்துல ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலா, அல்லாஹு தஆலா பாதுகாப்பவர்களில் அல்லாஹ் மிக மேலானவன். வஹுவ அர்ஹமுர் ரஹீமீன், அந்த கருணை காட்டுபவர்கள் எல்லாம் மிக கருணையாளன். அல்லாஹ்வுடைய கருணைக்கு நிகர் கிடையாது. கருணை காட்டுபவர்களில் மிக கருணையாளன் என்ற இந்த வார்த்தையை அது விசேடமாக மூமின்களுக்கு காட்டுகிற அந்த கருணை இருக்கிறதே, அதுக்கு நிகர் கிடையாது என்பது அல்லாஹ்வுடைய இந்த அருள்மறை வசனம் மூலம் எங்களுக்கு சுட்டி காட்டப்படுகிறது. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கிற பொழுது லக்கத் ஜஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்து ஒரு ரசூல் உங்களுக்கு வந்திருக்கிறார். அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். அவர் எப்படியானவர் என்று சொன்னால், அவர்கள் துன்பப்படுகிற துன்பத்துக்குள்ளாகிற பொழுது அதற்காக அவர் என்ன செய்கிறார்? வருந்துகிறார். அதே போன்று எல்லோருக்கும் நல்லது நடக்கணும் என்று நினைக்கிறார், எல்லோரும் நன்மை செய்ய வேண்டும் என்று ஆதங்கப்படுகிறார். அப்படியான ஒரு தூதர். இன்னும் மூமின்கள் மீது மிக்க கருணையும் கிருபையும் உடையவர். ஒபில் முஃமினீன, மூமின்கள் மீது ரஊஃபுன் ரஹீம், அவர் மூமின்கள் மீது இந்த ரசூல் ரஹீமாக இருக்கிறார், மிக்க கருணை உள்ளவராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை எவ்வளவு நேசிக்கிறார் என்று சொன்னால், அந்த ஹதீதுகளை நாங்க சரியா படிச்சு புரிஞ்சு கொள்வோமாக இருந்தால், நாங்க எங்களை நேசிக்கிறதை விட எம் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் எல்லோரையும் நேசிக்கிறார். நாங்க எங்களை நேசிக்கிறதை விட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை மிக கடுமையாக நேசிக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த நேசத்தை பற்றி நாங்கள் படித்துக் கொண்டால் புரிந்து கொள்ள முடியும். இந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய அருள்மறை சொல்கிறது, இந்த தூதர் உங்கள் மீது மிக்க கருணை உள்ள கொண்டவராக இருக்கிறார். எனவே இந்த ரஹ்மான் ரஹீம் என்ற அந்த சொற்களுக்கு இடையிலான வேறுபாட்டை நாங்கள் புரிந்து கொள்வதோடு, அந்த ரஹ்மான் ரஹீம் என்று நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளை மொழிகிற பொழுது, ரஹ்மான் ரஹீம் என்று எங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் மொழிகிற பொழுது இந்த உணர்வு எங்களுக்கு வரும். அவன் ரஹ்மான், நான் எவ்வளவு அல்லாஹ்வுக்கு மாறு செய்தும் இன்று வரைக்கும் என் மீது கருணையாக இருக்கிறானே, அந்த ரஹ்மானை நான் புரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த ரஹீம் என்ற அந்த விசேடமான கருணைக்கு என்னை நான் தகுதிப்படுத்திக் கொள்ள முடியாது. எனவே ரஹ்மான் ரஹீம் என்பதை விசேடமாக புரிந்து, அந்த ரஹ்மான் எங்கள் மீது கொண்டிருக்கிற அந்த ரஹ்மத்தை தாண்டி ரஹீம் எங்கள் மீது கொண்டிருக்கிற அந்த ரஹ்மத்துக்கு தகுதியானவர்களாக நாம் ஒவ்வொருவரும் எம்மை மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்வதற்கு வல்ல ரஹ்மான் சந்தர்ப்பத்தையும் அவகாசத்தையும் எங்கள் எல்லோருக்கும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, கடந்த வகுப்புல எதை பற்றி படித்தோம் என்று சொல்கிற பொழுது அந்த மாணவர் ரஹ்மான் என்று அவர் விடையளித்திருக்கிறார். அவருக்கான ஒரு சிறிய பரிசு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய எதிர்கால வகுப்புகள் தொடர்ந்திருச்சியாக நடைபெறும். எனவே அதில் அல்லாஹுவை பற்றி சரியாக புரிந்து கொள்ளுகிற சந்தர்ப்பத்தை நம்ம எல்லோருக்கும் ரஹ்மான் வழங்கி அருள்வானாக.